நொய்யல் ஆற்றில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் வரவேண்டி அணை நடுவே உள்ள நல்லம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு இன்று நடைபெற்றது. கொங்கு சோழர்கள் ஆட்சிக் காலத்தில் மங்கலம் அருகே நொய்யல் ஆற்றில் அணை கட்டப்பட்ட போது அணை உடையாமல் இருப்பதற்காக நல்லம்மன் என்ற சிறுமி உயிர் தியாகம் செய்தார். அணைக்காக உயிரையே தியாகம் செய்த நல்லம்மன் என்ற அந்த சிறுமியை குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். அந்த அடிப்படையில் திருப்பூர் மங்கலம் அருகே நொய்யல் ஆற்றில் அணை நடுவே உள்ள நல்லம்மன் கோவிலில் பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு நல்லம்மனுக்கு பொங்கல் வைத்து பூஜை செய்து வழிபட்டனர். மேலும் ஆண்டு முழுவதும் வற்றாமல் தண்ணீர் வர வேண்டி நொய்யல் ஆற்றுக்கு பூஜை செய்து மலர்கள் தூவி வழிபட்டனர்.
Tirupur அடுத்த மங்கலம் பகுதியில் நல்லம்மன் அணை, அதாவது நொய்யல் ஆற்றின் குறுக்கே நல்லம்மன் அணை கட்டப்பட்டுள்ளது. இந்த அணை கட்டுவதற்கு சிரமமான சூழ்நிலை இருக்கிற போது எங்களுடைய சமூகம் சார்ந்த ஒரு பொண்ணும் செட்டியார் சமூகம் சார்ந்த இரு பொண்களும் உயிர் தியாகம் செய்ததாக வரலாறு கூறுகிறது. அதையொட்டி அந்த நினைவினத்தை கூறுகிற விதத்தில் நாங்கள் ஆடிக்கு அடுத்து வருகிற செவ்வாய்க்கிழமை என்று பொங்கல் வைத்து அந்த குழந்தைகளை நாங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகிறோம். நாடு நலம் பெற, இந்த மக்கள் சுபிட்சமாக வாழ நாங்கள் இந்த பிரார்த்தனை செய்து வருகிறோம். நொய்யல் ஆற்றில் வந்து வருஷம் முழுக்க இதே மாதிரி தண்ணி வர வேண்டும் எங்களுடைய எல்லாத்துடைய வேண்டுதலாக நாங்கள் கடவுளிடம் வேண்டுகிறோம்.